வணக்கம். இன்றைக்கி இந்த கட்டில் நாடா கட்டில் 3.25க்கு 6.25 நாடா கட்டில் செய்ய போகிறோம். 6 அடி செய்யக்கூடாதுன்னா 3 அங்கலம் சேர்த்தோம். 3 அடி சுகராக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் படுக்க கொள்ள எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும்னு சொல்கிறதுக்காக 3.25 போட்டு 3.25க்கு 6.25ன்ற கட்டில் இந்த கட்டில் செய்கிறேன். இது 45, இது 45, மொத்தம் சேர்த்து 90 டிகிரி கரெக்டாக வந்துடும். 9 டிகிரிக்காக 3 மட்டத்தை அணைச்சி முறையாக பண்ணதை. இது கட்டிலுக்கு காலுங்க. இது வந்து வயக்காட்டில் வெளியில் எங்கன்னா வீட்டில் வெளியில் போட்டு படுத்துருந்தா பூச்சி போட்டு மேலே ஏறாமல் இருக்கிறதுக்காக ஹைட் வைக்கிறோம். 2.25 அடி வைக்கிறோம். ஆனால் மேக்ஸிமம் கட்டிலுடைய கால் ஹைட்டு வந்து 1.5 அடி தான் வைக்கணும். இது ஹைட்டு இந்த வயக்காட்டில் போட்டு படுக்கிறதுக்கும் வெளியில் ஒரு காற்றோட்டமாக போட்டு படுக்கிறதுக்காகவும் ரொம்ப லென்த் வைக்கிறோம். 2.25 அடி லென்த் வைக்கிறோம். இது மாதிரி கட் பண்ண சப்பை தட்டக்கூடாது, பைப்பை சப்பை தட்டக்கூடாது. சில பேர் சப்பை தட்டி வச்சுருவாங்க. அது மாதிரி வைக்காமல் இது மாதிரி வி காடி எடுத்து அதை கரெக்ட் பண்ணி இதை பற்ற வைக்கணும். அதே மாதிரி கட்டில் இந்த எஜ்ஜிலேருந்து 3 அங்கலம் தள்ளி பற்ற வைக்கணும். ஏன் 3 அங்கலம் தள்ளி பற்ற வைக்கணும்னா கட்டில் பின்னின்னு வர சொல்ல இந்த மூணில் கட்டு போடுறதுக்கோ இல்லை எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருக்கும். 3 அங்கலம் தள்ளி பற்ற வச்சா இந்த மூலையிலையோ இல்லை இப்படி ஒரு அடி தள்ளியோ அதுமாரி அரை அடி தள்ளியோ பற்ற வைக்கக்கூடாது. 3 இன்ச்சு தள்ளி தான் பற்ற வைக்கணும். அதான் முறை.
நான் அதே மாதிரி தான் 3 இன்ச்சு தள்ளி கரெக்டாக வருது பாருங்க. 3 இன்ச்சு 3 இன்ச்சு தள்ளி கரெக்டாக காலை வைக்கிறேன். சில பேர் அரை அடி முக்கால் அடி தள்ளி வைப்பாங்க, அது மாதிரி வைக்கக்கூடாது. இந்த 3லேயே வைக்கக்கூடாது. கவுரு கட்டில் மட்டும், நாடா கட்டில் மட்டும் 3 இன்ச்சு தள்ளி வச்சா நல்லது. இந்த கட்டில் இங்கே நாங்கள் இந்த கட்டில் வந்து கவுர் மட்டும் பின்ன மாட்டோம். இது எல்லா வேலையும் செஞ்சு கலாய் பைப்பு, பி கிளாஸ் பைப்பு. இந்த பி கிளாஸ் பைப்பை 3600 ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம், சேல்ஸ் பண்ணுறோம். 3500, 3600க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். எங்கள்கிட்ட இது ரெகுலராக கிடைக்கும். இந்த காலு கரெக்டாக நேர்கோட்டில் 90 டிகிரி இருக்கிற மாதிரி வைக்கணும். இதில் இந்த காலை அப்படியே welding பண்ணி விட்டா இப்படி எப்படியும் போய் கிடக்கும். அதனால் இதுக்கு ஒரு குறுக்கு கண்டிப்பாக போட்டே ஆகணும். இந்த குறுக்கு இந்த எண்டுலேருந்து 5 அங்குலம் தள்ளி போடுறேன். 5 அங்குலம் தள்ளி போனால் தான் நல்லாயிருக்கும். 5 இன்ச்சு இது தள்ளி இங்கே இந்த குறுக்கு ஒன்று போடுறேன். அந்த குறுக்கு வந்து சின்ன சைஸ் பைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசு தான் போடணும்னு அவசியம் இல்லை, சின்ன சைஸ் பைப்பே போடலாம்.
குறுக்கு இல்லாமல் கட்டிலே போடக்கூடாது, அதுக்கு பேர் கட்டிலே கிடையாது. குறுக்கு போட்டால் தான் நெளியாது, இப்படி இப்படி ஆடாது, கட்டில் ஒன்றே ஆகாது. அதேமாரி முக்கியமாக இந்த எஜ்ஜிலேருந்து 3 அங்கலம் தள்ளி தான் இந்த பைப்பு பற்ற வச்சே ஆகணும். இந்த எஜ்ஜிலையும் பற்ற வைக்கக்கூடாது, அரை அடி தள்ளி முக்கால் அடி தள்ளிலாம் பற்ற வைக்கக்கூடாது. 3 இன்ச்சு தள்ளி பற்ற வச்சா தான் இந்த கட்டில் வந்து உட்காந்தா கொண்டா எதுவும் ஆகாது. ஒன் சைடாக தூக்கிறது அது மாதிரிலாம் இருக்காது. இதுதான் முறை. மண்ணு கிண்ணு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு டம்மி அடிக்கிறேன். இந்த டம்மி அடித்தா உள்ள பைப்பு உள்ள மண்ணு கிண்ணு போகாமல் இருக்கும். புஷ்ஷு போட்டாலும் போடலாலும் இதுவே போதுமானது. இந்த கட்டில் ஃபுல்லாக வேலை முடிச்சாச்சு. எல்லாமே குறுக்கெல்லாம் பற்ற வச்சு எல்லாம் தெளிவாக பண்ணியாச்சு. இதனுடைய விலை 3500 ரூபா. வேற எங்கேயும் எதுவும் இல்லை. 3500 ரூபா லேபரு, பைப்பு எல்லாம் உள்பட 3500 ரூபா. நீங்கள் எடுத்துன்னு போய் அப்படியே இப்போ நாடாவோ இல்லை பைப்போ பின்னி படுக்க வேண்டியது தான். இது ஒன்றும் வேறு இல்லை. இது வந்து முறையாக கார்னர்லாம் கட் பண்ணி எல்லாம் தெளிவாக பண்ணிக்கிறேன். சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் இருக்காது. நல்லபடியாக எடுத்துன்னு போய் நல்லபடியாக வாங்க. உங்களுக்கு எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், அனுப்பிச்சி விட்றோம். டோர் டெலிவரி மட்டும் நீங்கள் பைசா கொடுத்து நீங்கள் அங்கே எடுத்துக்கணும். எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கும் பொருள். எல்லாம் கலாய் பைப்பு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் ஃபோன் நம்பர் இருக்கும், போய் பார்த்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.